الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر الله لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا. الحمد لله مستحق الثناء بلا انقطاع ومستوجب الشكر بلا
بأقصى ما يستطاع. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، أكرم مسؤول وأعظم مأمول، علام الغيوب، مفرج الكروب. وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله، أقام الحجة وقطع المعذرة وأرسى دعائم الملة، صلوات ربي وسلامه عليه وعلى آله وأصحابه أعلام الأمة وسادتها وفخرها وقدوتها، لا يوقرهم إلا مؤمن ولا يحقرهم إلا منافق، وعلى التابعين لهم بإحسان. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أحسن الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. சர்வ புகழும் அனைத்து அருட்கொடைகளுக்கும் பேருபகாரங்களுக்கும் சொந்தக்காரன் இப்பேரண்டத்தின் அதிபதி வணக்கத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் சத்தியத்தின் தூதர் சன்மார்க்க போதகர் எம் உயிரிலும் மேலான கண்மணி இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதிலும், அன்னாரின் தோழர்கள், அன்னவர் வழிநடக்கக்கூடியவர்கள் அனைத்து பேரினர் மீதிலும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தனிப்பெரும் அருளின் காரணமாக வாழ்க்கையில் இன்னும் ஒரு தடவை இந்த ரமதான் எனும் வசந்த காலத்தை அடையும் வாய்ப்பை நாங்கள் பெற்றோம். இந்த வாய்ப்பை அளித்தவன் அல்லாஹ், இதற்கே சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான். இது எங்களுடைய முயற்சியினால் நாங்கள் பெற்றுக்கொண்டது அல்ல, அல்லாஹுடைய அருளும் அன்பும் தான் இதற்கே காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அருள்மறையில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு லத்தபஅதுமுஷ் ஷைத்தான இல்லா கலீலா. அல்லாஹுடைய அருளும் அவனுடைய அன்பும் உங்கள் மீது இல்லை என்றிருந்தால் உங்களிலே சிலரை தவிர, சொற்பமானவர்களை தவிர ஷைத்தானை பின்பற்றி இருப்பீர்கள் என்று ஒரு வசனத்திலும், மற்றும் ஒரு வசனத்தில் வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு மா ஸக்கா மின்கும் மின் அஹதின் அபதா வலாக்கின் அல்லாஹ யுஸக்கி மன் யஷா. அல்லாஹ்வுடைய அருளும் அவனுடைய அன்பும் உங்களின் மீது இல்லை என்றிருந்தால் உங்களிலே யாரும் பரிசுத்தவான்களாக மாறியிருக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் நாடியவர்களை பரிசுத்தப்படுத்துகின்றான் என்று இன்னும் ஒரு வசனத்திலும் அல்லாஹு தாலா கூறுகின்றான்.
மதிப்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமது மறுமை வாழ்க்கையின் சுபீட்சத்தை மையமாக கொண்டு இந்த வசந்த காலத்திலே நாம் இன்னபல அமல்களை அல்லாஹுக்கு முன்னிலையில் எடுத்து வைத்தோம். இந்த இந்த தருணத்திலே அந்த வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த அச்சத்திலே, அந்த ஆதரவிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அருள்மறை அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா நபியுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பணித்த அந்த பிரத்யேகமான கட்டளை, காபாவை கட்டும் பணியை பணித்தவன் அல்லாஹ், குறிப்பிட்ட இடத்தை குறித்தவன் அல்லாஹ், அந்த செயலை செய்வதற்கு கட்டளை பிறப்பித்தவன் அல்லாஹ். அப்படி இருந்த பொழுதிலும் அந்த பணியை செய்யக்கூடிய, அந்த அரும்பணியை செய்யக்கூடிய நேரத்தில் நபியுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மைந்தர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலா அந்த பணியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ. அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், இப்ராஹீமும் அவருடைய மைந்தர் இஸ்மாயிலும் அந்த கஅபாவுடைய அடித்தளங்களை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா எங்களுடைய இந்த பணியை எங்களிடத்திலே இருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள் என்றிருந்தால், நாம் செய்த அந்த அமல்களின் மீது, நாம் தொழுத தொழுகை, நாம் நோண்டு நோட்டு நோன்பு, நாம் பிடித்த ஏனைய வணக்க வழிபாடுகள், நாம் ஓதிய குர்ஆன், நாம் செய்த திக்ர்கள், இவைகளிலே நாங்கள் முழுமையாக இந்த அமல்களிலே நாங்கள் மனநிறைவு அடைந்து விடக்கூடாது. மாறாக இந்த அமல்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரம் பெற வேண்டும் என்ற அச்சத்திலே நாங்கள் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் சொல்லுகின்றார்கள், லவ் அஅலமு அன்ன அல்லாஹ தகப்பல மின்னி ரக்அத்தைன் லதமன்னைதுல் மௌத பஅதஹா லிஅன்ன அல்லாஹ தஆலா யகூல் இன்னமா யதகப்பலு அல்லாஹு மினல் முத்தகீன். அந்த அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா என்ன சொல்லுகின்றார்கள் சகோதரர்களே, நான் எனது வாழ்க்கையிலே தொழுத, நான் எனது வாழ்க்கையிலே செய்த நல்லமல்களிலே இரண்டே இரண்டு ரக்காத்துக்களை அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான் என்ற உறுதி எனக்கு இருக்கும் என்றிருந்தால் இதற்கு பின்னால் நான் மரணித்து விட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் அருள்மறையிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். அல்லாஹு தஆலா யாரிடத்திலே இருந்து அமல்களை ஏற்றுக்கொள்கின்றான்? தக்வா உள்ளவர்களிடத்திலே இருந்து, இறை அச்சம் உள்ளவர்களிடத்திலே இருந்துதான் அல்லாஹு தஆலா வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுகின்றான் என்று சொல்லுகின்றானே. அந்த அச்சத்திலே தான் சலஃபுகள் முன்னோர்கள் இருந்திருக்கின்றார்கள் சகோதரர்களே. அடுத்ததாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதிப்புக்குரியவர்களே, நாம் எல்லாம் இந்த இலங்கை திருநாட்டிலே சிறுபான்மையினராக நாங்கள் இருந்து வருகின்றோம். ஆனாலும் அல்லாஹ்வுடைய பேருபகாரத்தின் காரணமாக மார்க்கத்தின் இந்த அழகிய சின்னங்களை வெளிப்படையாக, பகிரங்கமாக, தைரியமாக, சுதந்திரமாக வெளிப்படுத்துவதற்கு அல்லாஹு தஆலா நமக்கு இடமளித்திருக்கின்றானே, இந்த அவகாசத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றானே, இந்த பேருபகாரத்துக்கு, இந்த நியமத்துக்கு அல்லாஹுவை எவ்வளவுதான் புகழ்ந்தாலும் அது ஈடாக மாட்டாது. இஸ்லாமிய நாடுகள் சகோதரர்களே, முஸ்லிம்கள் பெரும் குடியாக வாழக்கூடிய எத்தனையோ இஸ்லாமிய நாடுகளிலே பீரங்க சத்தங்களுக்கு மத்தியிலே, குண்டு வீச்சுக்களுக்கு மத்தியிலே இந்த பெருநாளை எதிர்நோக்கக்கூடிய எங்களுடைய உடன் பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை நாங்கள் இந்த தருணத்திலே ஞாபகப்படுத்த வேண்டும் சகோதரர்களே. நிச்சயமாக அல்லாஹு தாலா இந்த சிறந்த நாளிலே நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். அவர்கள் இந்த அவல நிலையிலே இருந்து அவர்கள் விலகி அவர்களுக்கு சுதந்திரமும் சுபீட்சமும் நிம்மதியும் கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்த புறத்திலே எங்களுடன் உடன் பிறந்தவர்கள், எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய அன்பர்கள் அந்த வெண்ணிற படுக்கைகளிலே, அந்த கட்டில்களிலே நோய்களுடன் அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்தி அவர்களுடைய உடல்நலத்துக்காக வேண்டியும் பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று சகோதரர்களே, எங்களை விட்டும் பிரிந்து சென்ற எங்களுடைய பெற்றோர்களாக இருக்கலாம், எங்களுடைய அன்பர்களாக, குடும்பத்தவர்களாக இருக்கலாம், அவர்களுக்காக வேண்டியும் நாங்கள் இந்த திருநாளிலே, இந்த புனிதமிகு நாளிலே நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். அடுத்ததாக சகோதரர்களே, நீங்கள் எல்லாம் இந்த இடத்திலே புத்தாடை அணிந்தவர்களாக நறுமணம் கமல இந்த இடத்திலே ஒன்று கூடி இருக்கின்றீர்கள். அல்லாஹு தாலாவுடைய மார்க்க சின்னத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி இந்த புத்தாடை எவ்வளவு பரிசுத்தமாக இருக்கின்றதோ, அந்த நறுமணம் கமல நாங்கள் இருக்கின்றோமோ, அதே போன்று எங்களுடைய உள்ளத்தையும் நாங்கள் பரீட்சித்து பார்க்க வேண்டும். இந்த உள்ளத்தையும் நாங்கள் பரிசுத்தமாக வைப்பதற்கு நாங்கள் முற்பட வேண்டும். ஏனென்று சொன்னால், பரிசுத்தமான எந்த விதமான கரைகளும் இல்லாத, குரோதங்களும் வஞ்சகங்களும் இல்லாத உள்ளம் தான் நாளை மறுமையிலே அந்த மனிதனுக்கு பயனளிக்கும் என்பதை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன், சொத்துக்களோ பிள்ளைகளோ நாளை மறுமையிலே எந்த பயனையும் அளிக்க மாட்டாது. இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம், தூய்மையான உள்ளத்துடன் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்களுக்கு தான் அந்த நல்லுள்ளம் தான் அவர்களுக்கு பயன் கொடுக்கும். அப்படி என்றிருந்தால் நாங்கள் உலகத்துடைய சில்லறை பிரச்சனைகளுக்காக வேண்டி குரோதம் கொண்டாடக்கூடியவர்கள், வஞ்சகங்களை அப்படியே கட்டவிழ்த்து விட்டிருக்கக்கூடியவர்கள், இந்த தருணத்திலே நாங்கள் அணிந்திருக்கும் இந்த புத்தாடையை போன்று எங்களுடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தி நாங்கள் அந்த மக்களுடன் எங்களுடைய அந்த உள்ளத்திலே இருக்கக்கூடிய குரோதங்களை மறந்து அவைகளை கலைந்து எறிந்துவிட்டு அவர்களுடன் கைலாகு செய்து நாங்கள் நன்மையிலே முந்திக் கொள்வோம். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கப்படுகின்றது, ஐயுன் நாசி அஃபல், மக்களிலே மிக சிறந்தவர்கள் யார் என்று கேட்ட நேரத்தில் நபி அவர்கள் அழகான வார்த்தை சொல்லுகின்றார்கள், சதூகுல் லிசான் மஹ்மூமுல் கல்பி சதூகுல் லிசான். இந்த இரண்டு வார்த்தைகளையும் சொல்லுகின்றார்கள். மக்களிலே மிக சிறந்தவர்கள் மஹ்மூமுல் கல்பி சதூகுல் லிசான். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, சதூகுல் லிசானின அரிஃபுஹு, சதூகுல் லிசான் என்று சொன்னால் நாவுலே உண்மையுள்ளவர்கள், உண்மை பேசக்கூடியவர்களை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஃபமா மஹ்மூமுல் கல்ப், மஹ்மூமுல் கல்ப் என்று சொன்னால் விளக்கம் என்ன என்று அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லுங்கள். அதற்கு நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், கால ஹுவ தகியுன் நகி அல்லதி லா இஸ்ம ஃபீஹி வலா பகிய வலா கில்ல வலா ஹஸத்.
மஹ்மூமுல் கல்ப் என்று சொன்னால் எந்த மனிதனுடைய உள்ளத்திலே பாவ எண்ணம் இல்லையோ, மக்களுக்கு அநியாயம் செய்யும் தேட்டம் அவனிடத்திலே இல்லையோ, அவனிடத்திலே குரோத மனப்பான்மை இல்லையோ, அதே போன்றே அவனிடத்திலே பொறாமை இல்லையோ, இந்த மனிதன் தான் மஹ்மூமுல் கல்ப். இவர்கள் தான் உண்மை வார்த்தையுடன் இந்த நல்லவர்கள், இந்த நல்ல பண்பாடுகள் அவர்களிடத்திலே ஒன்று சேர்ந்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் தான் மக்களிலே சிறந்தவர்கள் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அடுத்ததாக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அன்பர்களே, இந்த சமகாலத்திலே நாங்கள் வாழும் இந்த காலத்திலே இஸ்லாமிய உலகம் எத்தனை பெரும் சவால்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாங்கள் கண்டு வருகின்றோம். ஒரு துறையிலே, ஒரு பகுதியிலே யூத கிறிஸ்தவர்களுடைய சூழ்ச்சிகள் இஸ்லாத்துக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றது. அடுத்த புறத்திலே அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர்களுக்கு புறம்பான கொள்கையை சார்ந்த எத்தனையோ கொள்கைகள், அதிலும் விசேஷமாக ஷியாயிசம் போன்ற இந்த கொள்கைகள் உலகத்திலே அவர்களுடைய கால்களை ஊன்றுவதற்காக வேண்டி பல முயற்சிகளை அவர்கள் திட்டமிட்டு மேற்கொண்டு வருகின்றார்கள். அதிலே எங்களுடைய இலங்கை திருநாடும் விதிவிலக்கு அன்று. சிறுபான்மையான நாடுகளை இலக்கு வைத்து திட்டமிட்டு அவர்களுடைய தவறான கொள்கைகளை பரப்பி வருகின்றார்கள். இதை விடவும் மோசமான ஒரு பயங்கரமான சவாலை இஸ்லாமிய உலகம் இந்த சமகாலத்திலே துரதிருஷ்டவசமாக எதிர்நோக்கி இருக்கின்றது. நாம் வாழும் காலத்திலே சகோதரர்களே, இந்த தசாப்தத்தில் தசாப்தத்திலே இஸ்லாத்துக்கு மிக பெரும் ஒரு சவால் இருக்கின்றது என்று சொன்னால் அதுதான் மேற்கத்திய சக்திகளினால் திட்டமிடப்பட்ட வளர்க்கப்பட்ட இஸ்லாத்துடைய போர்வை போர்த்தப்பட்ட அந்த பயங்கரவாதம். இன்று உலகத்திலே மிக பெரும் சவாலாக இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாதத்தை பற்றி இது போன்ற காலத்திலே சந்தர்ப்பத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்தித்தான் ஆக வேண்டும். இவர்களை பற்றிய முன்னெச்சரிக்கையை நபி அவர்கள் எங்களுக்கு விடுத்து விட்டார்கள். சயக்ருஜு ஃபீ ஆகிரி ஸமானி கௌம், மறுமை நாள் நெருங்கக்கூடிய காலகட்டத்திலே ஒரு கூட்டம் வருவார்கள். அஹ்தாசுல் அஸ்னான், அவர்கள் சிறிய வயதை உடையவர்களாக இருப்பார்கள். சுஃபஹாஉல் அஹ்லாம், அவர்கள் புத்தியிலே குறைந்தவர்களாக இருப்பார்கள். யகூலூன மின் கைரி கௌலில் பரியா, மக்கள் பேசக்கூடிய வார்த்தைகளிலே மிக அழகான வார்த்தையை அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். யக்ரவுனல் குர்ஆன லா யுஜாவிசு ஹனாஜிரஹும், அவர்கள் குர்ஆனை படிப்பார்கள், ஆனால் அவர்களோடு அவர்கள் ஓதக்கூடிய குர்ஆன் அந்த குர்ஆன் அவர்களுடைய தொண்டையை தாண்டி விட மாட்டாது. யம்ருகூன மினத் தீனி கமா யம்ருகு ஸஹ்மு மினர் ரமியா, மார்க்கத்திலே இருந்து எவ்வளவு வேகமாக அவர்கள் வெளியேறி செல்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையின் காரணமாக ஈமானிய அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர்களை அவர்கள் காவிரென காணுவார்கள், இஸ்லாமிய ஆட்சியாளர்களை காவிரென காணுவார்கள். இதன் காரணமாக மார்க்கத்திலே இருந்து எவ்வளவு வேகமாக வெளியேறுவார்கள் என்று சொன்னால், ஒரு வேட்டை பிராணியை நோக்கி நீங்கள் ஒரு அம்பை எறிகின்றீர்கள், அந்த அம்பு அந்த வேட்டை பிராணியை எவ்வளவு வேகமாக துளைத்துக் கொண்டு செல்கின்றதோ அதை விட வேகமாக மார்க்கத்திலே இருந்து அவர்கள் வெளியேறி விடுவார்கள். ஃபஇதா லகீதுமூஹும், அவர்களை உங்களுக்கு சந்திக்க நேர்ந்து விட்டது என்று சொன்னால் ஃபக்துலூஹும், அவர்களை கொலை செய்து விடுங்கள். ஃபஇன்ன ஃபீ கத்லிஹிம் அஜ்ரன் லிமன் லஹும் இன்தல்லாஹி யௌமல் கியாமா, அவர்களை கொலை செய்தவர்களுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே கூலி இருக்கின்றது செய்தியை நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். புகாரி முஸ்லிம்ல இந்த செய்தி பதிவாகி இருக்கின்றது. இன்னும் ஒரு செய்தியை பாருங்கள். முஸ்னத் இமாம் அஹ்மத் இப்னு மாஜா, திர்மிதி போன்ற கிரந்தங்களிலே பதிவான ஒரு நீண்ட செய்தியின் சுருக்கத்தை சொல்லுகின்றோம். அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலத்திலே டமஸ்கஸிலே, சிரியாவிலே, சிரியாவின் தலைநகரம் டமஸ்கஸிலே அசாரிகாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஹவாரிஜிகளின் ஒரு கூட்டத்தினர்கள் அவர்கள் கொலை செய்யப்பட்டு அவர்களுடைய தலைகள் எல்லாம் அந்த இடத்திலே கொண்டு வந்து பள்ளியுடைய படியிலே நட்டப்படுகின்றது. இதை பார்த்த அந்த அபூ உமாமா அவர்களுடைய கண் கலங்குகின்றது. கண் கலங்கி விட்டு சொல்லுகின்றார்கள், கிலாபுன்னார், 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 இவர்கள் தான் நரகத்துடைய நாய்கள் என்று மூன்று தடவை சொல்லுகின்றார்கள். அதற்கு பின்னால் சொல்லுகின்றார்கள், ஹவுலாஇ ஷர்ரு கத்லா குதிலு தஹ்த அதீமிஸ் ஸமா, இந்த வானத்துக்கு கீழால் கொலை செய்யப்பட்டவர்களே மிக கேவலமானவர்கள், மிக மோசமானவர்கள் இவர்கள் தான். வ கைரு கத்லா குதிலு தஹ்த அதீமிஸ் ஸமா அல்லதீன கத்லஹும் ஹவுலா, இந்த வானத்துக்கு கீழால் கொலையுண்டவர்களே மிக சிறந்தவர்கள் யாரு தெரியுமா? இவர்களுடைய கரங்களினால் கொலை செய்யப்படக்கூடிய அப்பாவிகள் இவர்கள் தான் இந்த வானத்துக்கு கீழால் கொலை செய்யப்படக்கூடியவர்களே மிக சிறந்தவர்கள். அப்பொழுது அந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அபூ காலிப் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் அபூ உமாமாவிடத்திலே கேட்டேன், ஃபமா ஷஅனுக இதன் தமஅத் ஐனாக், அப்படி என்றிருந்தால் ஏன் ஆரம்பத்திலே உங்களுடைய கண் கலங்கியது, நீங்கள் அழ முற்பட்டீர்கள்? அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், கால ரஹ்மத்தல் லஹும், இவர்களின் மீது எனக்கு இரக்கம் வந்தது, ஏனென்றால் இன்னஹும் கானூ மின் அஹ்லில் இஸ்லாம், இந்த தீய செயல்களை செய்வதற்கு முன்னால் இவர்கள் இஸ்லாத்துடைய அரணுக்குள்ளே இருந்தவர்கள், இவர்களுடைய இந்த செயல்பாட்டின் மூலமாக இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அப்பொழுது அங்கே இருந்தவர்கள் கேட்கின்றார்கள், அபிராயிக குல்த ஹவுலாஇ கிலாபுன் நார், அபூ உமாமாவே, நரகத்தின் நாய்கள் என்று உங்களுடைய உங்களுடைய சிந்தனையின் மூலமாக உங்கள் சுய விருப்பப்படி நீங்கள் சொன்னீர்களா? ஓ ஷைஉன் சமிஅதஹு மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் இது போன்றவர்களை குறித்து நரகத்தின் நாய்கள் என்று சொல்வதை நீங்கள் கேட்டிருக்க அதைத்தானா நீங்கள் சொன்னீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது சொன்னார்கள், லஜரீஉன் இன்னி லஜரீ, நான் துணிவு பெறுவேனா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாதை நான் துணிவுடன் சொல்லுவேனா? பல் சமிஅதுஹு மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைர மர்ரா வலா தின்தைன் வலா ثلاث قال فعدد مرارا, ஒன்று இரண்டு மூன்று நான்கு அல்ல, பல தடவைகள் இவர்களை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தின் நாய்கள் என்று சொல்லி இருக்கின்றார்கள். ஆகவே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். சோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அன்பர்களே, இந்த ஈமானிய சமுதாயம் இந்த சமகாலத்திலே இந்த எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய ஏனைய குழப்பங்கள், எங்களுடைய பிரிவினைகளை எல்லாம் நாங்கள் தூக்கி எறிந்துவிட்டு இஸ்லாத்துடைய அந்த நிழலுக்கு கீழால், அந்த வரையறைக்கு கீழால் நாங்கள் எல்லாம் ஒன்றுபடக்கூடிய காலம் மிகவும் நெருங்கிவிட்டது. இந்த நேரத்திலே நான் சில அறைகூவல்களை, சில அழைப்புகளை விடுக்க நான் விரும்புகின்றேன். அதிலே முதலாவதாக வானத்தில் மின்னக்கூடிய வானத்தில் மின்னக்கூடிய விண்மீன்களை போன்ற இந்த சமுதாயத்துடைய வழிகாட்டலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இஸ்லாமிய அறிஞர்களே, உலமா பெருந்தகைகளே, உங்களுக்கான ஒரு அழைப்பு. சத்தியத்தை நீங்கள் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எவ்வாறு உரைத்தார்களோ அதை நீங்கள் தயக்கம் என்று சொல்லுங்கள். அல்லாஹுடைய பொருத்தத்தை மாத்திரம் உங்களுடைய கண்களுக்கு முன்னால் வைத்து இந்த சத்தியத்தை உரைப்பதில் நீங்கள் தவறு விட்டு விடாதீர்கள். இந்த மக்களுடைய அப்பாவித்தனத்தை பார்த்து மார்க்கத்தை நீங்கள் மூடி மறைத்து விடாதீர்கள். அல்லாஹு தஆலா எச்சரிக்கையின் துணியிலே சொல்லுகின்றான், وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ لَتُبَيِّنُنَّهُ لِلنَّاسِ وَلَا تَكْتُمُونَهُ. அல்லாஹு தஆலா வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு அவர்களிடத்திலே இருந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டான். என்ன உறுதிமொழி? லதுபையினுன்னஹு வலா தக்துமூனஹு. இந்த வேதத்தை நீங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்துங்கள், அதிலே ஒன்றையும் நீங்கள் மறைத்து விடாதீர்கள். ஆனால் அந்த வேதம் கொடுக்கப்பட்ட முன்னோர்கள் அவர்களே எங்களுக்கு தீய முன்மாதிரி இருக்கின்றது. அவர்கள் என்ன செய்தார்கள்? ஃபனபதூஹு வராஅ ظுஹூரிஹிம், அவர்களுடைய முதுகுக்கு பின்னால் அந்த வேதத்தை தூக்கி எறிந்துவிட்டு வஷ்தரூ பிஹி சமனன் கலீலா, அந்த மார்க்கத்தை அவர்களுடைய அவர்கள் அற்பமான பொருளுக்கு விட்டு விட்டார்கள். ஃபபிஅஸ மா யஷ்தரூன், அவர்கள் விலைக்கு வாங்கியது அந்த வாங்கிய பொருள் இருக்கின்றது, இது மிகவும் மோசமானது. அவர்கள் விட்டது மார்க்கம், பெற்றது உலகத்துடைய அற்ப பொருள் என்ற கருத்தை அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான். அதே நேரத்திலே இந்த மார்க்கத்தை சரியான முறையிலே கற்க வேண்டும் என்ற தேட்டமுடைய அன்பர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, என் உடன் பிறந்தவர்களே, அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தை அல்லாஹுடைய தூதரை அனுப்பி பரிபூர்ணப்படுத்தி விட்டான். இந்த மார்க்கத்தை நபி அவர்கள் எங்களுடைய கையிலே எப்படி அழைத்து ஒப்படைத்து விட்டு சென்றார்கள் தெரியுமா? அந்த மார்க்கத்தை எப்படி எங்களுக்கு கை கொடுத்து எங்களுக்கு கொடுத்து விட்டு சென்றார்கள் என்று சொன்னால், நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், தரக்துக்கும் அலா மஹஜ்ஜத்தின் பைதா, உங்களை தெளிவான வெண்ணிறமான ஒரு பாதையிலே நான் விட்டு செல்லுகின்றேன். லைலுஹா கனஹாரிஹா, அதனுடைய இரவும் பகலை போன்று பிரகாசமானது. லா யஸீகு அன்ஹா இல்லா ஹாலிக், இந்த தெளிவான பாதையிலே இருந்தும் ஒரு மனிதன் தடம் புரளுவதாக இருந்தால் அவன் அழிந்து போனவன், அவன் நாசமானவன் என்ற கருத்தை சொல்லுகின்றான். சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அம் லஹும் ஷுரகா ஷரஉ லஹும் மினத் தீனி மா லம் யஅதம் பிஹில்லாஹ். அல்லாஹ் தஆலா கேட்கின்றான், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடாத, அல்லாஹ் தஆலா அனுமதிக்காத விடயங்களை மார்க்கமாக்கக்கூடிய இணைகள் அவர்களுக்கு இருக்கின்றார்களா? இல்லை சகோதரர்களே, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லாததை யாரெல்லாம் மார்க்கமாக எடுத்து வருகின்றார்களோ அவர்களுடைய எந்த கருத்தையும் நாங்கள் எடுக்க தயாராக கூடாது. எங்களுக்கென சுய புத்தி இருக்கின்றது, அறிவு இருக்கின்றது. குர்ஆனும் சுன்னாவும் எங்களுடைய இரண்டு கண்களை போல் எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய தருணத்திலே நாங்கள் தவறு விட்டு விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக வழிகட்டு விடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்னருமை சந்தர் சகோதரர்களே, அடுத்த அழைப்பு யாருக்கு என்று சொன்னால் இந்த தாய் குலத்துக்கும் அதே போன்று பெற்றோர்களுக்கும். பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஈரற்கொலைகளை போன்று நீங்கள் மதிக்கக்கூடிய இந்த குழந்தைகள், சிறுவர்கள் இருக்கின்றார்களே, அல்லாஹு தாலா இவர்களை உங்களிடத்திலே அமானிதமாக ஒப்படைத்திருக்கின்றார்கள். இந்த நவீன காலத்திலே தொழில்நுட்பமும் தொலைத்தொடர்பு சாதனங்களும் துரித முன்னேற்றத்தை அடைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே அந்த பிள்ளைகளுடைய விடயத்திலே நாங்கள் மிகவும் நிதானமாக இருக்க வேண்டும். சிந்தனை ரீதியாக மட்டுமல்ல, ஒழுக்க ரீதியாக, பண்பாடு ரீதியாக இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களின் மூலமாக எங்களுடைய சிறார்கள் கெட்டுவிடுவதை கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஆகவே அந்த கருவிகளை அவர்களுடைய கையிலே ஒப்படைக்கக்கூடிய நேரத்திலே, அந்த கனெக்ஷன்களை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்திலே, சர்வ அதாவது இந்த சோசியல் மீடியா என்று சொல்லக்கூடிய சமய அதாவது ஊடகங்களிலே அவர்களுக்கு உலா வருவதற்கான அனுமதியை நாங்கள் சுதந்திரத்தை முழுமையாக வழங்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் மிகவும் கண்காணிப்பாக மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த வலைத்தளங்களின் மூலமாகத்தான் நச்சு கருத்துக்கள் புகுத்தப்படுகின்றது. இன்று பல இஸ்லாமிய நாடுகளுக்கு இது ஒரு பெரும் சவாலாக இருக்கின்றது. இந்த ஊடகங்களின் மூலமாக எங்களுடைய சிறார்கள், எங்களுடைய வாலிபர்கள், என்ன எங்களுடைய பெண்கள் உட்பட அவர்களுடைய சிந்தனைகள் மாற்றப்படுகின்றது, மோசமான கொள்கைகள் அவர்களிடத்திலே வந்து சேர்கின்றது. இந்த விடயத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டும். வெட்கத்தை அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். எங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு வெட்கத்தை கற்பிக்க வேண்டும். அந்த ஹிஜாபை அவர்களுக்கு நாங்கள் கற்பிக்க வேண்டும். சகோதரிகளே, தாய்மார்களே, ஐரோப்பா நாடுகளை எடுத்து பாருங்கள். மேற்குலகத்திலே இந்த ஹிஜாபுக்காக வேண்டி போராடக்கூடிய எத்தனையோ சகோதரிகள் அவர்களுடைய அந்த மானத்தை பாதுகாப்பதற்காக, கற்பை பாதுகாப்பதற்காக வேண்டி மேற்குலகத்திலே திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த சோதனை எங்களுக்கு வருவதற்கு முன்னால் நாங்கள் ஹிஜாபை பாதுகாப்போம், எங்களுடைய கற்பொழுக்கத்தை பாதுகாப்போம், எங்களுடைய நன்னடத்தைகளை நாங்கள் பாதுகாப்போம். மிக கவனமாக இருங்கள். அந்த நியமத்துகள் எங்களிடத்திலே இருந்து பறிக்கப்பட்டால் மீண்டும் அது எங்களுக்கு கொடுக்கப்படுவது மிகவும் தூரமாக இருக்கின்றது. இந்த விடயத்திலே தாய்மார்கள், சகோதரிகள், அவர்களுடைய காவலர்களாகிய அந்த ஆண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். இறுதியாக கடைசியாக நாங்கள் எதை சொல்லுகின்றோம் என்று சொன்னால், எமது தாயகத்தின் எமது தாயகத்துடைய முஸ்லிம் சமுதாயத்தின் பிரதிநிதிகளாக இந்த அரசியல் களத்தில் இறங்கி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளே, உங்களுக்கான எச்சரிக்கை, உங்களுக்கான அன்பான அறைகூவல், உங்களுக்கான அன்பான அழைப்பு என்ன என்று சொன்னால், நீங்கள் இந்த இலங்கை திருநாட்டிலே பல நூறு பல நூற்றாண்டுகளாக நாங்கள் சுதந்திரமாக இருந்து வாழ்ந்து வந்தோம். இந்த எங்களுடைய இருப்பை நாங்கள் உறுதிப்படுத்தி இருந்தோம். அதற்கான பல சின்னங்கள், பள்ளிகளும் ஏனைய மதரசாக்களும் பெருகி இருக்கக்கூடிய இந்த இலங்கை திருநாட்டில் முஸ்லிம்களுடைய இருப்புக்கு ஒரு பெரும் சவால் வந்திருக்கின்றது. எதிர்காலத்தில் இஸ்லாமியர்களுக்கு எப்படிப்பட்ட ஒதுக்கீடுகள், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் என்பதற்கு எந்த விதமான நிச்சயமும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். உங்களுடைய பிரிவினைகளை நீங்கள் மறந்து விடுங்கள், உங்களுடைய கட்சியின் மோதல்களை நீங்கள் மறந்து விடுங்கள், ஒன்றுபடுங்கள். நீங்கள் ஒரே ஒரே குரலிலே ஒருமித்து சொல்லுங்கள். இந்த இஸ்லாமியர்களுடைய இருப்பை நீங்கள் பலப்படுத்திவிட்டு உங்களுடைய இடங்களை காலி செய்யுங்கள். உங்களுக்கான அழகான அருமையான அன்பான அரவணைப்பு சகோதரர்களே, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு மிக பெரும் சவால்களாக எத்தனையோ சதினா சதிநாசகார சக்திகள், எத்தனையோ இனவாத அமைப்புகள் இந்த இலங்கை திருநாட்டிலே அண்மை காலத்திலே இந்த ஓரிரு வருடங்களிலே அதாவது தோன்றியிருக்கின்றது. அந்த விடயத்திலே நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். எங்களுடைய வார்த்தைகள், நாங்கள் மீடியாக்களில் எழுதக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களும் அங்கே கவனிக்கப்படுகின்ற சோர்களே. ஆகவே மிக கவனமாக சிந்தனை சிந்தனையுடன் செயல்பட வேண்டிய தருணம் இருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களை ஞாபகப்படுத்தி அதே நேரத்திலே நாங்கள் செய்த இந்த அமல்களை நாங்கள் முடிக்கும் தருணம் அல்ல, இந்த அமல்களை இன்னும் தொடரக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கின்றோம். ஒரு அமலை நாங்கள் முடித்து விட்டோம், அதற்கு பின்னால் இன்னும் பல அமல்கள் இருக்கின்றது. ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவனுடைய அமல்களுக்கு தடை கிடையாது, முடிவு கிடையாது. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், மரணம் வரும் வரைக்கும் நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த அடிப்படையிலே நாங்கள் ஃபர்லான ரமலானுடைய நோன்பை முடித்து விட்டோம். மனதிலே நாங்கள் சந்தோஷப்பட்டு விட்டு இனி நோன்புடைய அந்த ஃபைலை நாங்கள் அடுத்த வருடம் தான் திறப்போம் என்ற சிந்தனையிலே இருந்து விடாமல் சுன்னத்தான எத்தனையோ நோன்புகள் இருக்கின்றது. நபி அவர்களிடத்திலே அழகான சிறந்த அமலை பற்றி கேட்கின்றார்கள். நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், அலைக பிஸ்ஸௌம் ஃபஇன்னஹு லா ஐதல லஹ், நீங்கள் நோன்பை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதற்கு ஈடான ஒரு வணக்கம் இல்லை என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே ஷவ்வாலுடைய ஆறு நோன்பும் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றது. மன் சாம ரமலான சும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால் கான கஸியாமி தஹர், ரமலானுடைய மாதம் பரிபூர்ணமாக நோன்பு நோற்று ஷவ்வாலுடைய ஆறு நோன்பையும் யார் நோட்கின்றார்களோ அவர்கள் காலம் பூராக நோன்பு நோற்ற பாக்கியத்தை பெறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்கள் இந்த அடைந்த ரமலானில் இருந்து பயன்பெற்ற நல்லடியார்களாக ஆகுவதற்கு காலம் பூராக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோமாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும் இன்னஹு கான கஃபாரா.